வருமுன் காப்போம். சுத்தம் என்பது முக்கியமானவை. தன் சுத்தம் என்பதில் முக்கியமானது மூன்று. நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி ஆகியவையே நம்மை நோய் அணுகாமல் காப்பாற்றும். தூய்மையான காற்றும் நல்ல குடிநீரும் நன்கு பசித்த பிறகு உண்பதும் நம்மை நோய் அணுகாமல் காப்பாற்றும். சுத்தம் நிறைந்துள்ள எல்லா இடங்களிலும் சுகம் உண்டு.
சுகாதாரம் பற்றிய பழமொழிகள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். சுத்தம் சோறு போடும். வருமுன் காப்பதே நலம். தீங்குகளின் உறைவிடம் சோம்பல்.
பழமொழிகள்: கூழானாலும் குடித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு, வருமுன் காப்பதே நலம், சுத்தம் இருந்தால் சொத்து உண்டு. ஆகையால் நாம் எல்லோரும் சுத்தத்தை அடிப்படையாக கொண்டு வாழ வேண்டும்.
சிறுதானியங்கள் பற்றிய தகவல்கள். சிறுதானியங்களை உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் இதய பிரச்சனைகள், இரத்த சோகை, சர்க்கரை நோய் போன்றவற்றை கட்டுப்படுத்த முடியும். சிறுதானியங்களின் மூலம் 15-20% நார்ச்சத்து நமக்கு கிடைக்கிறது.
கேழ்வரகு இரும்புச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின் பி அதிகம் உள்ளது. எலும்பு தேய்மானம், இரத்த சோகை, சர்க்கரை நோய் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாக இருக்கும்.
சோளம் இரத்த சோகை, செரிமான கோளாறு ஆகியவற்றைக்கு சிறந்த மருந்து. உடலில் உள்ள உப்பின் அளவை சீராக வைக்கும்.
சாமை அரிசி சிறுதானியங்களில் ஒன்று. சாமை அரிசி 6 ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. இவை இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், மெக்னீசியம், கால்சியம், புரோட்டீன் ஆகியன.
அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே, வருமுன் நோயை காப்பாயே, வையம் புகழ வாழ்வாயே. நன்றி.